Taste Daily. Taste the Daily.
Tamil Nadu முழுவதும் இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் கொடுத்திருக்கின்ற கடிதத்திற்கு அனுமதி அளித்து பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் நடத்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏற்கனவே கடிதங்களும் அங்கங்கே ஒன்பதாம் தேதி முதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அரசு ஊழியர்களோட ஓய்வூதியம் வந்து அறுபதுல இருந்து அறுபத்தி ரெண்டா உயர்த்த பரிந்துரை கிடைக்கிறதா சொல்றாங்க காங்கிரஸுடைய.
இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. முழுமையான ஆதாரமான தகவல் வந்த பேர் காங்கிரஸ் பேரியக்கம் அது விஷயமா பதில் சொல்லும்.
சார், இப்ப இந்த வயநாடு நிலச்சரிவுல வந்து ராகுல் காந்தி அவர்கள் நான் சொல்லிதான் போய் பிரதமர் பார்த்தாருன்னு சொல்றாரு. இதை நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க?
இப்ப வயநாடுல சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு மாதம் மேல ஆயிடுச்சு.
எதற்காக போல பிரதமர்? மணிப்பூர் எத்தனை ஆண்டுகள் ஆகுது? ஏன் மணிப்பூருக்கு பிரதமர் போல? மணிப்பூருக்கும் இவர் தானே பிரதமர், கேரளாவில் உள்ள வயநாட்டுக்கும் இவர் தானே பிரதமர், ஏன் அங்க போய் பார்க்கல? இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்த உடனே போயிட்டாங்க ஆதரவு கரம் நீட்ட பிரதமர் போயிருக்கணுமா வேண்டாமா? அப்ப இவ்வளவு வேலைகள் மத்தியிலும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருப்பவர், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு மக்களுக்காக நான் இருக்கிறேன், வயநாடு பேரிடரில் நான் பங்கெடுக்கிறேன் என்று அங்க போய் பங்கெடுத்தார், மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஏன் பிரதமர் போல நேத்திக்கு போயிருக்கார்? எதற்காக போனார்? ஹெலிகாப்டர் சுத்தி பார்த்துட்டு வர்றார். ஆகையால மக்களோட யார் இருக்காங்க, மக்களுக்கான தலைவர் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா விசாரணை கைதியை வந்து மொத்தம் இருபத்தி மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ரெண்டாவது வந்து பாஜக நடத்திய நடவடிக்கை. என்னதான் காவல்துறை தீவிரமா விசாரிச்சாலும் சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு விசாரணை.
தமிழ்நாடு காவல்துறை சரியான முறையில் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. விசாரணையில் யாரும் தலையிட வேண்டாம் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. விசாரணை முடிவு வரட்டும், இது எப்படி போகிறது என்பதை பார்த்து சொல்லலாம். ஓகே,
சார், உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய சொல்லி போராட்டம் நடத்துற ஆம்ஸ்ட்ராங் மனைவி உள்ளிட்ட அவங்க எல்லாருமே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது பத்திரிகையில படிச்ச நான் அனுமதி வாங்கி பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் அந்த வழக்கை அரசு வந்து திரும்ப பெறுவாங்க.
DMK கண்டித்து பேசும்போது ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவங்களே ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவங்களே அவரோட கொலைக்கு காரணமா இருந்திருக்காங்கிறத ஏற்றுக்க முடியலன்றாரு.
அவங்களோட மனைவிக்கோ அவங்களோட குடும்பத்தினருக்கோ கடிதம் மூலியமா
அதுல ஒரு போராட்டம், உண்மை குற்றவாளிகளை வந்து கைது செய்யணும்னு போராட்டம் நடத்துறப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி மீதும் ரஞ்சித் மீதும் வழக்கு தொடரப்படும். அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்குகள்லாம் திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நாங்களும் கோரிக்கை வைப்போம். ஒன்று. இரண்டாவது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு, இதில் போய் தலையிட வேண்டாம். எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை புலன் விசாரணையில போயிட்டு நாம தலையிட்டு ஒரு கருத்து சொல்லி அதற்கு எந்தவித குந்தகமும் விளைவிக்க வேண்டாம் என்று தான் எங்களுடைய பார்வை.
சார், அவங்க மனைவிக்கு வந்து கடிதம் மூலியமா மிரட்டல் வந்துருக்காங்க.
அதற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பாதுகாப்பு அளித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தை அரசு பாதுகாக்க வேண்டும்.
அண்ணா, இப்ப பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி Udhayanidhi Stalin துணை முதல்வராக பதவி ஏற்றதா ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் அவர்களுக்கு
காங்கிரஸ் கட்சி கூட்டணி தலைவர் என்ற முறையில் இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வரவேற்கிறோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. யார் யாரோ இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். Udhayanidhi Stalin துணை முதல்வராக வருவதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது.
Okay okay.
Thank you.
Taste Daily. Taste the Daily.